பிறந்தான். இயற்கை எதுக்கு படைத்தான் இறைவன்? ஆ? ஒரு நாள் சிந்தனையோட வாழ்வதற்காகத்தான் இறைவன் கொடுத்தான். தூய காற்று கிடைக்குமா? வருங்க.
ஆ போ. ஆ சரி.
அது மாதிரி இங்கே அதிகமாக இங்கே தேவாங்கள் வாழ்க்குது. சாம்பல் நிற தேவாங்குகள் அதிகமாக வாழுது கேசம்பட்டியில். இங்கே ஒரு மையமாக வச்சு ஒரு சரணாலயம் அமைங்கன்னு நாங்கள் ஒன்றரை ஆண்டுகளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் அமைக்கணும் முதல்ல. அதான் நாங்கள் அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது ரெண்டு அரசுக்குமே வைக்கிறோம், மாநில அரசுக்கு வைக்கிறோம்.
சொன்னீல அன்னைக்கு எனக்கு வாங்கி கொடு சிம்மு. எனக்கு சிம்மு வாங்கி தர சொன்னேன் உடனே.
சூப்பராக இருக்குது எங்கிட்ட இந்த கிராமம், இந்த பகுதியில்.
பார்த்து பார்த்து ஆசை தவறக்கூடாது.
நாங்கள் முழுமையாக கைவிட சொல்கிறோம். எந்த சுரங்கமாக இருந்தாலும் நாங்கள் கைவிட சொல்கிறோம். கனிமங்களை நீங்கள் அழிச்சிட்டு எப்படி உருவாக்க முடியும்? மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தா இது நல்லா இருக்காது. மக்கள் வந்து வலிமையாக வந்து அவங்க கண்டனம் தெரிவிப்பாங்க. இந்த போராட்டத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு நாலு கோரிக்கைகளை இங்கே முன்வைக்கிறோம். முதல்ல இங்கே அறிவிப்பு வந்தாலே மேலே ஒரு பேர் கொடுக்க முடியாது. ஒரு ஐநூறு ஏக்கரை வந்து நீங்கள் வந்து மறுசீராய்வு செஞ்சு பேரில்
அது அம்மா போட்டுருமா?
ஆ? ஆ? சரி, எம்பிருந்து என்ன புண்ணியம்? ஒண்ணு பண்ணுவோமா நம்ம?
ஒரு மஞ்சள் வட்டை நடக்க விடா பண்ண அந்த நாட்டுல பூரா மக்கள் எங்க போனேன்? மெரினா கடைகளுக்கு போனேன். எம்பிட்டு பேர் கூடுங்க. அதை நடத்துறோம்ல நம்ம நம்ம தமிழ்நாடு தானையா, தமிழ் மக்கள் தானையா? இந்த பேஸ்புக்ல பாக்குற ஒவ்வொரு மனிதனும் சிந்திச்சு பார்க்கணும். ஓ ஊர்ல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சா, ஓ தாலுகாவில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சா உனக்கு இந்த உணவு இருக்கும்ல. பேஸ்புக்குங்கிறது என்ன? ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான், ஒரு மாவட்டத்தில் அவசரப்படுறான், அவனுக்கு உணவு கொடுத்து ஊக்கப்படுத்தியா வருங்கால சந்தையில் எப்படி இருப்பேன்? நீரில் சாப்பிடுற நாங்க ஆத்து ஆத்துல விடுற தண்ணியும் குளத்துல விடுற தண்ணியையும் சாக்கடை தண்ணியும் குடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்யா. கொஞ்சமா நினைச்சு பாருங்கயா. நாங்க நினைச்சோம்னா ரேஷன் கார்டு முதல்ல ஆதார் கார்டு மட்டும் கலெக்டர் ஆஃபீஸ்ல போப்பீங்க. இந்த உறுதியா கம்புறுத்தி சாப்பிடுறது திருப்பி. ஆமா, ரேஷன் கார்டு நீ ஆயிரம் ரூபாய் எடுக்கிறீங்களா? இப்ப வரும்போது வாங்கவே மாட்டேங்க. இது என்னைக்கு முடிவு எடுக்குதோ, இந்த தாலுகாவுக்கு எப்ப கிடைக்குதோ அப்பதான் இறங்கலாம். நாங்க ரேஷன் கார்டு ஆதார் கார்டுலாம் கலெக்டர் ஆபீஸ்ல போய் ஒப்படைச்சிருவோம். சரியான முடிவு எங்களுக்கு தேவை மக்கள் வாழ்வதற்கு. இந்த கவர்மெண்ட் கட்டு பண்ண ரத்து பண்ணு, அதெல்லாம் தற்காலிகமா நிறுத்தி வைக்கிற, நிரந்தரமா நிறுத்தி நிறுத்தி ஐயா. நான் மூணு ஆண்டுக்கு முன்னாடியே மாநாடு ஆரம்பிச்சு ஏ பெரிய நீர் நீர் தேக்கம் அதை தூர்வாருங்கய்யா. எத்தனை ஆண்டு எத்தனை அரசு வருது, திமுக வருது, ஏடிமுக வருது, மதிமுக வருது. இந்த பெரிய நீர் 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 நீர்வழி தாக்கம் எத்தனை ஆண்டுகளா இருக்கு? வாய்ப்பளித்த.
அது மாதிரி இந்த பேசுன விருப்பப்பட்டவங்க பேர் கொடுத்துருங்க.